வேற லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் கணேசன்னு நம்ம தமிழுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை, இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக வந்து நம்ம தமிழரசி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுமா? உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லை. நீ மீனா கண்ணனா இருக்கலாம், இந்த வீட்டுக்கு என்னையா சம்மந்தம்? நீ எதுக்கு ஏன் இந்த வீட்டில் தங்கிட்டு இருக்க? இத்தனை நாளாக ஜெகதாம்பாள் என்னைக்காவது ஒரு வாட்டி உன் பையனையோ இல்லை உன் பொண்ணையோ பிரித்து பார்த்துருப்பாங்களா? சிபி எந்த இடத்துல படிக்கிறாங்களோ அதே அளவுக்கு உங்கள் வீட்டு பசங்களையும் தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்களே, அதுக்கெல்லாம் காட்டுற நன்றி விசுவாசம் இப்படி தான் வந்து காட்டுவியா? ஜெகதாம்பாளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் தங்கச்சி மீனா கிட்ட இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொன்னால் உன்னோட கனவு கோட்டை இருக்குல்ல, வெண்பாவை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒட்டுமொத்த சொத்தையும் கைப்பற்றணும்னு, அது நிச்சயம் தவிடுபடி ஆக்கிடுவேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கணேசன். அப்படியே வந்து வளவலன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருப்ப, இப்போ என்னையா திக்கிக்கிட்டு இருக்க, நீ ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, என் தங்கச்சிக்கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லுவியா? உன் ஆசை என்றைக்குமே நிறைவேறாது. ஒரே ஒரு விஷயத்த நான் சொன்னா, உன் தங்கச்சி இருக்கிறதுனால தானே நீ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டில் அந்த காலத்துலேருந்து எல்லா சொகுசான வாழ்க்கையும் அனுபவிச்சுட்டு சிபிக்கே இது மாதிரி பண்ணுறியே, உனக்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அப்பயே உன்னை நான் மாட்டி விட்டுருக்கணும். 50 ஜோடிக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய நேரத்தில் உன்னால தானே குழப்பமே வந்துச்சு. ஐயோ பாவன் விட்டது கடைசியில் எந்த இடத்துல வந்து நிற்கிது. இனிமேட்டு கணேசா உன்னோட ஆட்டம் இந்த இடத்துல கிடையாது, என்ன வேணான்னு பண்ணிக்க. ஏய் அவ்வளோதான் சொல்லுவேன், நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிக்கணும்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அப்படியா இங்கே என்னண்ணா சத்தம் அப்படின்னு சொல்லி மீனா வந்துடுறாங்க. அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. இல்லை சும்மா கணேசன்ட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணன்கிட்டயே வந்து பேசுறியா, என்னடி பேசுகிற சொல்லு கணேசா, சொல்லிடலாமா அனைத்தும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பரபரப்பாக வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி நீ சொல்ல வர? கணேசன் வந்து தடுக்கிறாப்புல. அம்மா அவ விடுமா, அவெல்லாம் ஒரு ஆள்னு அவகிட்டலாம் நம்ம பேசலாமா, இருந்து கேட்டுட்டு போங்க. என்ன நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்களா? அப்போனா என்னை பார்த்து கணேசா நீ பயந்துட்டியா? அப்போனா பயந்ததெல்லாம் உண்மைதானே? ஏய் என்னடி எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஜெகதாம்பாளுக்கு அடுத்தது எல்லாமே இந்த வீட்டில் எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு மீனா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க நம்ம மீனா. வாமா நீ எல்லாம் அவகிட்ட எதுவும் பேச வேணாம், கேட்டுட்டு போங்க கேட்டுட்டு போங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம தமிழ் செமையாக வந்து குட்டிகளாட்டா பண்ணுறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த குடும்பத்தை பிரிக்கக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப சம்யுக்தாவும் அவங்க அண்ணனும் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி ஆயிடுச்சே, கடைசி நேரத்தில் நம்ம எதுவும் செய்யாமல் இருந்திருந்தா கூட உன் கல்யாணத்தில் எந்த விதமான குழப்பமும் வந்திருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப முத்தம்மா அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. பயந்து போய் ஒளிஞ்சிக்கிட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லி சம்யுக்தாவை பார்த்து கேட்குறாங்க. ஏய், யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுமா? உன்னை கிட்டலாம் என்ன பேச்சு, நான் நினச்சேன்னு வச்சுக்கேன் இப்பயே சொடக்கு போகிற நேரத்தில் உன்னை அடித்து துரத்திடுவேன் அப்படின்னு சம்யுக்தா முன்னாடி மாஸ் பண்ணுறாங்க நம்ம முத்தம்மா. குடும்பத்தை கட்டி காக்க வேண்டிய இடத்துல நீ வரப்போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துட்டு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குற? சரி, உன்னால் தப்பு நடந்துச்சோ நடக்கலையோ, ஆனால் நீ சிபியை வெளியில் கொண்டு வரத்துக்கு என்னடி கிழிச்ச? உன்னால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? நீயும் உங்கள் அண்ணனும் இருக்கிற அட்ரஸே தெரியாமல் காணாமல் போயிட்டு இப்போ வந்து நிற்கிறீங்க. சிபி சிபி உன் மேலே நான் ரொம்ப அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு என்னடி கதற்கதையாக வந்து ரீல் விட்டுக்கிட்டு இருக்கியா? உன்னோட நாடகத்தெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்க. சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் இந்த ஆட்டம் ஆடுறீங்களே, உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க முத்தம்மா. நான் இப்பயே யாருன்னு காட்டட்டான்னு சொல்லி சம்யுக்தா பேசும்போது, நீ யாருன்னு காட்டுறியா, நான் யாருன்னு காட்டுட்டா, இல்லை எனக்கு இந்த வீட்டில் என்ன அதிகாரம் இருக்குன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி முத்தம்மா வந்து கேட்குறாங்க. பார்க்கலாண்டி, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவே மாட்ட, என் தமிழை நான் கொண்டு வந்து உட்கார வைக்கல, நான் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போகிறாங்க. இந்த வீட்டில் யார் யாரெல்லாம் பேசுறதுனே தெரியல. ஆனால் இவங்க இங்கே இருக்கக்கூடாதுன்னா இவங்க இந்த அளவுக்கு வந்து தொல்லை பண்ணுவாங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஜெகதாம்பாள் கிட்ட இவங்க ஒன்றுக்கு ரெண்டாக மாற்றி மாற்றி சொன்னாங்கன்னா நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி ஆகிடும்னு சொல்லி சம கோபத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. இதை பார்த்த உடனே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சம்யுக்தா. சிபி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. சாம் எங்கே போனா? எங்கேயுமே இல்லை. ஆனால் கண்டிப்பாக தமிழ் வந்து நம்ம கூடயே வந்துக்கிட்டு இருக்காளே, இந்த குடும்பம் அவளுக்கு என்ன திருப்பி செஞ்சிருக்கு? பணங்காசும் பெருசாக வந்து கொடுத்ததே இல்லை, சொத்துக்கும் ஆசைப்படாதவ, அன்பு பாசத்துக்கு மட்டும்தான் கட்டி போட்டு வச்சிருக்கு அவளை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப முத்தம்மா வராங்க. சிபி கிட்ட வந்து பேசுகிறாங்க. தம்பி, நான் ஒரு விஷயத்த உன்கிட்ட வந்து சொல்லலாமா? தப்பாக நினச்சிக்க மாட்டியே. இப்போ ஜானு இல்லை, நான் தானே அந்த இடத்துல இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சாமை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன் முத்தம்மா? அவள் உங்களுக்காக என்ன பண்ணா? தமிழுக்கு ஆதரவாக பக்கத்தில் என்ன செய்யணும் ஏது செய்யணும், எனக்கு என் புருஷனை வெளியில் கொண்டு வரணும்னு அன்பு பாசத்தை காட்டியிருக்கலாம். ஆனால் அவள் ஓடி போயிட்டாப்பா. அவளை நம்பியெல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகங்கிறது மிகப்பெரிய பொறுப்பு. யார்கிட்ட கொடுக்க முடியும்? தமிழோட குணம் என்ன? அதுக்காக தான் கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி நம்ம ஜெகதாம்பாள் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உனக்கு புரிஞ்சிச்சா? யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைக்கணும். சம்யுக்தாவை நினச்சி பாரு, இதே மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கிறப்ப நீ வீட்டில் இல்லை, நம்ம ஜெகதாம்பாளுக்கு இதே மாதிரி ஒரு நிலமை வருதுன்னு வச்சுக்கிங்க. அப்போ சம்யுக்தா என்ன பண்ணுவா? எனக்கு என்ன, அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துக்கிட்டோன்னு சொல்லுவா. இதுவே அந்த இடத்துல நம்ம தமிழ் இருந்தால் முதல்ல ஜெகதாம்பாள் இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியுமா? சொல்லு பார்ப்போம். அவங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை வர விட்டுருவாளா தமிழ்? எல்லாத்தையும் யோசிச்சுப்பாரு. உன் வாழ்க்கை உன்னோட முடிவுன்னு நீ சொல்லலாம்ப்பா. இது ஒரு குடும்பம். நீ எடுக்கிற ஒரு முடிவுனால பின்னாடி வந்துருச்சுன்னா ரொம்ப சிரமமாயிடும். தயவு செஞ்சு யோசிச்சு தொலைநோக்கு பார்வையில் பாரு. அப்படி பார்த்தா மட்டும்தான் நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஸ்டெப் மேலே போலனாலும் பரவாயில்ல, கீழே இறங்கி வந்துடக்கூடாது. இது கட்டி காத்த மிகப்பெரிய ஒரு விஷயம்ப்பா. இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குன்னு நாங்கள் சும்மா சொல்லலை. அதுக்கு தகுதி வாய்ந்த ஒருத்தரை தான் நம்ம பக்கத்தில் வந்து வச்சுக்கிட்டா தான் நமக்கு நல்லா இருக்கும். நாங்கள் தகுதி தகுதின்னு சொல்கிறது அன்பு, பாசம், பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், ஏதாவது ஒன்று செய்யணும்னு சம்யுக்தா நினச்சிருந்தா கூட நான் இப்படியெல்லாம் உங்ககிட்ட வந்து பேசியிருக்க மாட்டேன். ஆனால் எதுவுமே சொல்லாமல் அவனும் அவங்க அண்ணனும் ஓடி போயிட்டாங்கல்ல, அதை பற்றி என்னால் யூகிக்கவே முடியல. இது எல்லாத்தையும் அமுதா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாம கல்யாணம் பண்ணாலே எங்களுக்கு பிடிக்காது, இதில் தமிழ் இங்கே வந்துட்டானா ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால் அப்படின்னு அமுதா இது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லும்போது, தம்பி நான் சொல்கிறதா சொல்லிட்டேன், எதுவும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிரு. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? என் நல்லதுக்காக நீங்கள் சொன்னீங்க. இந்த விஷயத்தில் என்னால் எதிர்த்து பேசவே முடியல. ஆனால் அவ்வளவும் உண்மை இருக்குது. நீங்கள் சொன்ன விஷயத்த கண்டிப்பாக யோசிக்கிறேன் அப்படின்னு சிபி வந்து சொல்கிறாங்க. நல்ல முடிவாயிடு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு முத்தம்மா மட்டும் வெளில வரப்ப, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வெண்பாவும் தான் துடிச்சு போனா தெரியுமா அவங்க மாமாவை நினச்சி. ஏன் அதை சொல்ல வேண்டியதானே? ஆமாம் கஷ்டப்பட்டா சரி, ஆனால் என்ன அவளால் செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அவ பாவம், நீங்கள் அப்படி தான் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு அமுதாவை வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு கேள்வி கேட்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. சரி, நான் இல்லைன்னு சொல்லலை, ஜெகதாம்பல் கூடயே இருந்திருக்கீங்க. ஓ, அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதா? ஏன் பொண்ணுக்காக பேசலாம்ல, இது எல்லாம் ஒரே சொந்தம் தானே, ஒரே குடும்பம் தானே. அப்படி யாருமே இங்கே நடந்துக்கலையேம்மா. எங்களுக்கு என்ன சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாதுன்னு நினச்சிங்களா? இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கான்னு எனக்கும் கொஞ்சம் யூகிக்க முடியுமா? நானும் ஜெகதாம்பாள் கூட தான் வந்து நின்றுருக்கேன். அதனால் எனக்கும் யோசிக்கலாம் தெரியும். சமயக்கட்டிலே இருக்கிறதுனால யார் என்ன செய்கிறான்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி அமுதாவையும் வெளுத்தெடுக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு நான் இன்னும் சிபிகிட்ட சொல்லவே இல்லை. சொல்லட்டா யாருன்னு உன் புருஷன்கிட்ட போய் கேளுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கேஷுவலாக கீழே இறங்கி போகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அமுதா இதை கேட்ட உடனே அரண்டு போயிட்டாங்க. வேக வேகமாக வராங்க. கணேசா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, முத்தம்மா வந்து பேசுகிறாங்களே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா, கொஞ்சம் நேரம் என்னை கொஞ்சம் அமைதியாக யோசிக்க விடு, நான் நம்ம பொண்ணோட எதிர்காலத்தை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க கணேசா. இந்த பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.